அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆரிஃப், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எங்க அத்தா நேற்று நைட்டு ஒரு பெரிய ஹோட்டல் கூட்டு போனாங்கடா. அந்த மாதிரி ஹோட்டல் நீ பார்த்துருக்க மாட்டேன்டா. செம்மத்தியா சாப்பிட்டோம்டா நாங்க.
அல்ஹம்துலில்லாஹ், நாங்க அந்த அளவு ஹோட்டல்லாம் போயிருக்க மாட்டோம்டா. ஆனா எங்க அப்பா வந்து கூட்டு போற கூட்டு போறேன்னு சொல்லி பெரிய ஹோட்டல் கூட்டு போனாங்கடா. அதே மாதிரி வீட்டுல கஷ்டப்பட்டு பைக் வாங்கியிருக்காங்கடா. அல்ஹம்துலில்லாஹ், துவா செய்யற அந்த பைக் நல்லா இருக்கணும்னு.
ஓ, துவா செய்றேன், துவா செய்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Ajmal, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாடா? நேற்று நைட்டு வந்து நம்ம தெருவில் ஆரிஃப்னு இருக்கான்ல ஒருத்தன், அவங்க அப்பா பெரிய ஹோட்டலுக்குலாம் கூட்டு போயிருக்காங்கடா அவங்கள அவனை. அதுவும் இல்லாமல் பைக்கெல்லாம் வாங்கிக்கிறாங்கடா புதுசாக. எனக்கு வயித்தெரிச்சலாக இருக்குடா.
ஏ பொறாமப்படாதடா, அவங்களே கஷ்டப்படுற ஃபேமிலிடா.
ஏன் அவங்கள பார்க்கயாடா கஷ்டப்படுற ஃபேமிலி மாதிரி இருக்கு. பைக் பைக்லாம் வாங்கிக்கிறாங்க, ஹோட்டலுக்குலாம் போயிருக்கிறாங்க.
பொறாமன்றது மார்க்கத்துல தடை செஞ்சுக்கிறாங்கடா. ஹதீஸ்ல வந்திருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே சொல்லியிருக்காங்க, பொற பொறாம விட்டு நம்ம அஹ், விலகி இருக்கணும். இப்போ வந்து அஹ், ஒரு எரியிடத்துல ஒரு கட்டையை போட்டோன்னா எப்படி எரிஞ்சு சாம்பல் ஆகும், அதே மாதிரி தான் நம்ம செய்கிற நல்ல மாதிரினா பொறாமையால எரிஞ்சு சாம்பல் ஆகிடும். அதனால பொறாமைப்படாத.
அல்லா, நல்ல வேளை நீ சொல்லிட்ட. இனிமேட்டு நான் பொறாமப்பட மாட்டேன்டா. இந்த வீடியோல நான் பொறாமப்பட்ட மாதிரி யாரும் பொறாமப்படாதீங்க.
மறக்காம லைக் ஷேர் பண்ணிட்டு போயிடுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைபர் சேர்த்து பண்ணிட்டு போயிடுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்
அஸ்ஸலாமு அலைக்கும்
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி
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 வபரகாத்துஹு.
வபரகாத்துஹு.
வபரகாத்துஹு.